Welcome to my channel. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லவ் நேச்சர், அதாவது ஒரு ஃபிலிம் கம்பெனியோட லவ் நேச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபிலிமில் வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்காக நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா தலையில் பேனு ஈறு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கு இது யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேன் இருக்கிறதுக்கு நம்ம எதேதோ மெடிசன் எடுத்தும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்காம இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க தலையில் பேனும் ஈரும் இல்லாமலும் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஹேரும் பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்கும் நல்லாவே வளரும். அதோட கூட வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இதோட ஹாட் ஆயில் ப்ளஸ் வந்து இந்த ஹேர் ஆயிலும் எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோவாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முடி கொட்டிட்டு வளராத இடத்துலையும் இந்த இது எடுக்கும்போது இன்னும் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பேன் ஈருக்காக இது ஷாம்பு, இது ப்ளஸ் கண்டிஷ்னர், இது ரெண்டும் சேர்ந்து எடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். முடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த பேன் இருந்தனால முடி நல்லா வளராமல் அது அப்படியே கட்டாகி அது அப்படியே வ அப்படி அப்படியே இதான மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கூட இல்லாமல் முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக முடி நல்லா வளரும். மெயின் பேன் ஈறு தொல்லை இருக்கவே இருக்காது. அதோட கூட வந்து பார்த்திங்கன்னா முடியும் நல்லாவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா லவ் நேச்சரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபிலிம் கம்பெனியோட பார்ட்னர் கிட்ட தான் கிடைக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூப்ளிகேட்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை யூஸ் பண்ணி ஒரு சிலருக்கு ரிசல்ட்டு கிடைக்காம இருக்கலாம். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் இந்த கம்பெனியோட ப்ராடக்ட்டு இதில் பார்ட்னராக இருக்கிறவங்ககிட்ட வந்து மட்டும்தான் கிடைக்கும். அதை வாங்கி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மற்ற ப்ராடக்ட்டை நீங்கள் ஆன்லைனில் ஷாப் பண்ணி வாங்கினதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும். சரிங்களா? உங்களுக்கு இதில் யாருக்காவது வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி வைப்போம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் பார்ட் டைமாகவும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒர்க் பண்ணி ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே வாட்ஸ்அப் குழு ஒர்க் மூலிமா தான் டூ ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணாலே போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல இன்கம் பார்க்கலாம். வீட்டில் இருந்துட்டு நம்ம ஜாப் போகிறதுக்கு சைல்டு பார்த்துட்டு இது பண்ணுறதுக்கு முடியாதுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு இன்கம் பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ஒரு அது சப்போர்ட்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த மாரி ஏதாவது ஐடியா இருக்குதுன்னா அதுவும் பார்த்திங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க, உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லாட்டி இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.